வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள். பெற்றெடுக்காமல் தத்தெடுப்பவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திரதானநாதன் புகழும் லக்கினத்தில் ஏற சக்தியாய் லக்கினேசன் சதிரோடும் ஐந்தில் மேலாம் பெற்ற சாகத்திற்கு பிள்ளை இல்லை என்று பிறர் சேய் தன்னை தத்தெடுத்தவனாய் கண்டு இந்த மாதிரி பெற்றெடுத்து வாழ்வான் அப்படிங்கிறத செய்யுள் சொல்லுது. பொருளைத்தான். ஐந்து குடையவன் லக்கினத்தில் அமர்ந்திருக்க, லக்கினாதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்க, அந்த ஜாதகனுக்கு சொந்த புத்திரர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவன் தத்தெடுத்து புத்திரர்களை வளர்த்து வருவான் சொன்னது செயலுடைய பொருள். பொது அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய ஜோதிடர்கள், நான் அப்படி செய்யறதில்ல, அவங்க செய்கிறதையும் தப்புன்னு சொல்லலை. என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பெற்றோர்களுக்கு தீங்கு விளைவித்திடும் அப்படின்ட்டு நீங்களே வச்சுக்கிறதுனா இதுக்குண்டான மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சு, அதாவது தத்து கொடுத்துருங்க, ஒரு 3-4 நாளைக்கு அந்த குழந்தையவே பார்க்காதீங்க, மறுபடியும் அவங்கக்கிட்ட இருந்து தத்து வாங்கிக்குவாங்க. இதற்கு நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னாக்கா, இந்த குழந்தைங்க நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சிக்கல் தான், யாராச்சும் கேட்டால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நடைமுறைக்கு வந்துடுது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் குழந்தையினால சிக்கல் இல்லைனாலும் அவங்களால வளர்க்க முடியல, அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிலர் கருவில் இருக்கும்போது என்ன குழந்தை பிறந்தாலும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கி இப்படிலாம் ஊருக்குள்ளே ஓடுது.
இதையெல்லாம் முடியாதவங்க கூட அதற்குண்டான இடத்துல போய் சேர்த்திடுறாங்க. இப்படியும் ஓடுது. அப்படியே சேர்த்தனாலும் கூட அந்த வாங்கிக்கிறவங்க இந்த குழந்தைக்கு நீங்கள் ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு வாங்கிக்கிறவங்க இருக்காங்க. இப்படி பல முறை போடுது. இருப்பினும் இவன் பார்த்தீங்கன்னா முன்ஜென்மத்தில் செய்த தவறின் விளைவு தான் இது. இவன் பெற்றெடுத்த குழந்தையை நம்ம பொதுவாக சொல்கிறது என்னன்னா, குழந்தையை பெற்றெடுத்துட்டோம், இந்த குழந்தை அப்படிங்கிறது கடவுள் அருளில் கிடைக்கிறது. நாமளாக ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது, இதை நாம் இந்த அளவுக்கு வளர்க்க முடியாது, இதுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியாதுன்ட்டு. பார்த்திங்கன்னா குழந்தை நம்மளுடையது தான் அப்படின்னாலும் கூட கடவுள் அருளில் தான் கிடைக்குது. இந்த குழந்தை எதை எதை அடையணும்னு இருக்குதோ அது கடவுள் எப்படியாச்சும் ஒரு வழியில் நம்மளுக்கு கொடுத்துருவார். அதை மனசில் நம்பி நாம் குழந்தையை எப்படியாச்சும் வளர்த்தி ஆளாக்கணுங்கிற எண்ணத்தை உள்ளார வச்சுக்கிட்டு அதை வளர்க்க ஆரம்பிக்கணும். சோதனை வந்தால் தாங்கிக்கலாம், அது வந்து எப்படியும் நாம் அந்த சோதனையை முறியடித்து குழந்தையை ஆளாக்கிடலான்னு நம்பிக்கையில் போகணும். ஆனால் அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட இதுதான் இருக்குது, இன்றைக்கி படிக்க வைக்கணும்னா அதாகும் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாற்று வேலையை முன் ஜென்மத்தில் செய்தவன் இந்த ஜென்மத்தில் தனக்காக கிடைக்காமல் மாற்று மூலியமாக தான் கிடைச்சிருக்குது. தவறு இல்லை. இந்த மாதிரி அதாவது இது ஒரு சிறப்புகள் இல்லைன்னாலும் தவறுகள் இல்லை. இருப்பினும் இந்த மாதிரி ஏதாச்சும் அமைஞ்சிட்டா கூட இதில் பாகுபட்சம் காட்டாமல் குழந்தைகளை வளர்த்துட்டா நல்லது. பாகுபட்சம் காட்டிட்டா அடுத்த ஜென்மத்திலும் இதே மைனஸ் அவங்கள ஒட்டிக்கும். ஆக தத்து குழந்தையாக இருந்தாலும் நல்லபடியாக வளர்த்துட்டு உண்மையாலும் தாய் தந்தைகள் என்ன செய்வாங்களோ அதெல்லாம் முழுமையாக செஞ்சுட்டு அந்த குழந்தை வளரும் போது அன்பும் பண்பும் ஊட்டி வளர்த்தல், அறநெறியை கொடுத்தல், அறிவை கொடுத்தல், இதெல்லாம் செஞ்சு வளர்த்தி கல்யாணம் பண்ணி பார்த்தாக்கா அடுத்த ஜென்மத்தில் இதெல்லாம் மாறி போய் நல்லதாக கிடைக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி குழந்தை வளர்த்தல், அதை பேணி காத்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் அதை சரிவர செய்தால் இந்த ஜென்மத்திலேயே பெற்றோர்கள் நலம் பெறுகிறார்கள். சரிவர செய்யாத பெற்றோர்கள் ஒரு சிலர் நலன் கண்டாலும் கூட பிற்பகுதியில் சிக்கலுக்கு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இது தெரிஞ்ச விஷயமே, அதாவது கண்ணில் பார்த்தது. பெண்கள் படிக்க வச்சிடுறாங்க, பெண்களும் படிச்சிடுறாங்க. பெண்கள் படிப்புக்கு பெரிய செலவுன்னு சொல்ல முடியாது, நல்லா படித்தாக்கா அவங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
இப்படி படிக்க வச்ச குழந்தைகளை வேலைக்கு அனுப்புனாக்கா அந்த பெற்றோர்கள் அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண காட்சியே பண்ணல. இப்போ ஒரு பெண், அது நல்ல சம்பாதியம். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பெண் பிடிவாதமாக அந்த பெண்ணுடைய முயற்சியில் அதுக்கு இளையில இருக்கிறவங்கள இளையவங்களுக்கு அது திருமணம் பண்ணிடுச்சு. இதுக்கு பண்ணாததுக்கு காரணம் இவங்க பெற்றோர் தான். என்னென்னா அந்த பெண்ணை நம்ப வச்சுருக்காங்க, கண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி விடோ ஆயிடுவியா, இந்த மாதிரி உங்கள் ஜோசியம் சொல்கிறாங்க, அதனால தாங்கன்னு உனக்கு பண்ணலை அப்படின்ட்டு. இது என்னென்னா நம்ப வைத்த பொய். இந்த பெண் ஒரு பீரியடுக்கு அப்புறம் அது பொய் தான்னு கண்டுபிடிச்ச உடனே அப்பா அம்மாவே இப்படி இருந்துட்டாங்களே அப்படின்ட்டு அந்த பெண்ணே ஒரு கல்யாண வாழ்க்கையை தேடிக்கிட்டு அது போயிடுச்சு. இப்போ அது வரைக்கும் அந்த பெண்ணுடைய வருமானம் சிறப்பாக இருந்ததை இவங்க அனுபவிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனோடனே அந்த பண்ணு காசெல்லாம் கொடுக்கல, எனக்கு இவ்வளோ பெரிய மோசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண், நீங்கள் ஏதாச்சும் என்கிட்ட உதவி கேட்டிருந்தா நான் உங்களுக்கு செஞ்சுருப்பேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க கொடுக்காத விட்டாங்க. அந்த பெண் என்னென்ன சம்பாதிச்சதோ அதை கேஸ் போட்டு என்னால் தான் இது பெற்றதுன்னு ஆதாரப்பூர்வமாக அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுச்சு. அது வரைக்கும் ஆடம்பரத்தில் வாழ்ந்த அந்த பெற்றோர்கள் அதுக்கு மேலே அந்த ஆடம்பரம் கிடைக்கலன்னு அவங்க பார்த்தீங்கன்னா அவஸ்தைக்குள்ளான விஷயம், பெரிய அவஸ்தைக்குள்ளாயிட்டாங்க. நடிகை சாவித்ரி பெரிய சம்பாதனை சம்பாதிச்சு பெரிய லக்ஸுரியாக இருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்டேயே ஒரு சில கெட்டது இருந்துச்சு, அவங்களுக்கும் மோசம் வந்துட்டாங்கன்னா கூட அந்த தாயார் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா சாராயம் அப்படிங்கிற மதுபானத்தை சாராய கடையில் வெளியே நின்று வரவங்க கிட்டலாம் போகிறவங்க கிட்டலாம் பிச்சை எடுத்து சாப்பிட்டதாக வரலாறு இருக்குது. மொத மொத அவங்க வீட்டில் ஒரு நடிகை நீச்சல் குளத்தோட வீடு கட்டினது அந்த அம்மா. அவ்வளோ பெரிய பணம் சம்பாதிச்சவங்க, பெரிய புகழின் உச்சத்துக்கே போனவங்க. அவங்க பிற்பகுதி வாழ்க்கை எப்படி ஆச்சு? இப்போ நாம் சொன்னவங்களும் அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் பெருசாக என்னென்ன லக்ஸுரியாக இருந்தாங்களோ அதை மறுபடியும் அடைய முடியல. அப்புறம் போகிற வரவங்ககிட்டலாம் கையேந்திர சூழலுக்கு வந்துட்டாங்க. இது என்ன, அவங்க செய்த தவறின் காரணம் தானே. அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்ப்பதில் ஒரு நல்லதை நாம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் நன்மையை பெற முடியும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு கூட பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.